எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு இனிய வணக்கங்கள். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதம் ஏழாம் தேதி முதல் இந்த வாரத்தின் அடுத்த ஏழு நாட்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்ப்போம். உங்களுக்கு அமைந்துள்ள கிரகநிலைகளால் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் வரக்கூடிய மிகச்சிறந்த இனிமையான காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கின்றது என்றும் பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் குரு லாபஸ்தானத்திலும் பத்தாமிடமான கர்மஸ்தானத்தில் சுக்கிரன் சூரியன் புதன் என பல கிரகநிலைகள் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் அதிரடியான முன்னேற்றங்களும் புதிய வாய்ப்புகளின் காரணமாக வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான வாரமாக அமைவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் பல்வேறு விதமான பணிகளில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த வாரத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் என்பது மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது. மிக முக்கியமாக புத்திகாரராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் நிவர்த்தி பெற்று மிகவலுவாக மே மாதம் ஏழாம் தேதி முதல் மேஷம் ராசியில் பயணிக்கிறார். புதனுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகைகளில் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் முக்கூட்டு கிரகங்களென்று சொல்லக்கூடிய சூரியன் சுக்கிரன் புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் மேஷம் ராசியில் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக ராஜகிரகமாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். புதனும் நீச்ச நிலையிலிருந்து நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய வலுவான ஒரு அமைப்பிற்கு மாறியுள்ளார். எனவே இதுவும் வரவேற்கத்தக்க மிகச்சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. சுக்கிரனும் தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மூன்று கிரகநிலைகள் மேஷராசியை பலப்படுத்தக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது. முதன்மையான ராஜகிரகமான சூரியன் உச்சத்தில் இருக்கிறார். சூரியன் உச்சத்திலிருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்துள்ளது. உங்களுடைய பணிகளை பலன்கள் எதிர்பாராமல் கடமையை சரியாக செய்தால் உங்களுடைய திறமைகளுக்கு மிகப்பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கும். மேலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களும் மிகவலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கண்டிப்பாக அமைவதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது. வித்தைக்காரராக இருக்கக்கூடிய புதனும் வலுவிழந்த நீச்ச நிலையிலிருந்து மாற்றத்தை சந்தித்து வலுவாக பயணிக்கக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் திட்டமிட்டதை விட அனைத்து விதமான பணிகளையும் மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. தெளிந்த அறிவாற்றலுடன் சரியான முறையில் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் பல பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்களை கண்டிப்பாக கொடுக்கிறார். சுக்கிரன் மிகவலுவாக முக்கூட்டு கிரகங்களாக இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் நல்ல மாறுதல்கள் அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகியுள்ள ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவலுவாக திருக்கணித பஞ்சாங்கம்படி மே ஒன்றாம் தேதியிலிருந்து ரிஷபம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி குரு மே எட்டாம் தேதி முதல் மிகவலுவாக ரிஷபம் ராசியில் பயணிக்கப் போகிறார். எப்படி பார்த்தாலும் குரு பகவானுடைய இந்த ரிஷபராசி சஞ்சார காலகட்டத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. குரு சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் பல சௌகரியமான சொகுசான முன்னேற்றங்களை பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது. குரு பார்க்கின் கோடி நன்மைகளென்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுபபார்வை பல்வேறு இடங்களை பலப்படுத்துகிறது. எனவே கண்டிப்பாக பல சிரமங்கள் தடைகள் விலகும். ஏனெனில் மிகுந்த வீரியத்துடன் குரு செயல்படுகிறார். இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நடுநிலை தவறாத நீதி தவறாத ஒன்பது கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக நாயஸ்தராக செயல்படக்கூடிய சனிபகவான் ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். குன்று குன்றாய் நன்மைகளை குவிக்கக்கூடிய கும்பம் ராசியில் சனிபகவான் சஞ்சரிப்பது அனைத்து விதமான தடைகளையும் தாமதங்களையும் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் விளக்குகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் வலுவாக நிறைந்து கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களையும் வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனிபகவான் எடுத்துக்காட்டுகிறார். இதன் காரணமாக இந்த காலகட்டத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கர்மக்காரரான சனியின் அமைப்பு காரணமாக உங்களுடைய சிறுமுயற்சி கூட பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை வலுவாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் சர்ப்பகிரகமான ராகு பூமிகாரகரான செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் வலுவாக சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் மனோகாரகரான சந்திரனும் வாரத்தின் முற்பகுதியில் மேஷராசியில் முக்கூட்டு கிரகங்களுடன் இணைந்தும் பின்பு குருவுடன் ரிஷபத்தில் இணைந்தும் அதன் பிறகு மிதுனத்தில் பயணிக்கப் போகிறார். சந்திரன் பல்வேறு இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் கிரகங்களுடைய கூட்டமைப்பை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் மேஷம் ராசியில் வித்தைக்காரகரான புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து பயணிக்கிறார். பின்பு புதனுடனும் இணைந்து பயணிக்கிறார். எனவே இந்த வாரம் மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான தடைகள் சந்திரனின் அமைப்பு காரணமாக விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் யோகங்களும் வளர்ச்சிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் முரண்பாடான கிரகநிலைகளின் சேர்க்கை என்றாலும் ராகு மற்றும் செவ்வாயின் இணைவால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் இல்லை. ஏனெனில் ராகு தன்னுடைய பயண காலகட்டத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டார். எனவே மங்களக்காரரான செவ்வாய் ராகுவுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக சிரமங்கள் சிக்கல்கள் இல்லை. ஏனெனில் சனியை விட்டு விலகி செவ்வாய் சஞ்சரிப்பது பல்வேறு வகைகளில் நல்லபல முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார்.
ராகு குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது வித்தைகாரகரான புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் வலுவாக பயணிக்கிறார். கேது கன்னிராசியில் பாதி தூரத்திற்கு மேல் கடந்துவிட்ட சூழ்நிலையில் இனி கற்பனையான சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள், குழப்பமான மனநிலை போன்றவைகளை தவிர்ப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்ட சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொண்டால் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்த காலகட்டமாக அமைவதற்கான சூழ்நிலை கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை உறுதி செய்கிறார் என்பதில் சந்தேகமில்லை. இந்த மாதிரியாக ஒன்பது கிரகங்களின் அமைப்புகள் இருக்கின்றபோது எந்தெந்த விஷயங்களில் அபரிவிதமாக புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் வரக்கூடிய காலகட்டமாக அமைவதற்கான சூழ்நிலைகள் அமைந்துள்ளது என்று பார்ப்போம். கடகம் ராசிகாரர்களை பொறுத்தவரைக்கும் தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடமான ஆதாயஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மட்டுமில்லாமல் தன்னுடைய சுபபார்வையால் உங்களுடைய ராசிக்கு மூன்று ஐந்து ஏழு ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். அஷ்டமசனியின் ஆதிக்கம் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பயணிப்பதால் பல்வேறு வகையான அலைச்சல்கள் சிரமங்கள் பெருமளவில் குறையும். திட்டமிட்டதை விட அதிக அளவிலான நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த வார காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றை கவனமான முறையில் கையாளுவதோடு மட்டுமில்லாமல் அவற்றிலிருந்து வெளிவந்து மிகச்சிறப்பான மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை அமைத்துக் கொள்வதற்கான யோகங்களை குரு மிகவும் அதீதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். குடும்ப வருமானங்கள் உயரும். குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். சனி ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட சனி உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக திகழ்கிறார். அஷ்டமாதிபதியாக அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று இருக்கக்கூடிய சனியால் இனி பெரிய அளவிற்கான சிரமங்களில்லை. ஏனெனில் சனி தன்னுடைய சஞ்சார காலகட்ட தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டார். எனவே சனியினுடைய வீரியம் இனி வெகுவாக குறைகிறது. குருவின் ஆதிக்கம் நிறைந்து கிடைப்பதால் புதிய முயற்சிகளில் வெற்றிகள் பெருமளவில் பெறக்கூடிய வகையில் புதிய வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள் என உத்தியோகம் ரீதியான பல நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் மன நிறைவு அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் இந்த வார காலகட்டத்தில் உருவாகியுள்ளது. கலைத்துறை ரீதியான பணிகளில் உச்சம் பெற்ற சூரியன் கர்மஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது அவருடன் இணைந்து மிகவலுவாக சுக்கிரன் பயணிக்கிறார். சுக்கிரனுடைய இந்த கர்மசஞ்சார காலகட்டம் கர்ம பாதிப்புகளை பெருமளவில் குறைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய புதிய வாய்ப்புகளை கலைத்துறையில் மிகவலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிரனால் வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் நிதானமாக செயல்பட்டு உங்களுடைய இலக்கை அடைவதற்கான யோகங்கள் உண்டு. கல்விக்காரராக வித்தைக்காரராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் நிவர்த்தி பெறுவதால் கல்வியிலும் பணித்திறமைகளையும் வளர்த்துக் கொள்வதற்கான மிகச்சிறந்த யோகங்கள் கிடைக்கிறது.
விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராகுவுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய கடின உழைப்பிற்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். பழைய கடன்களை அடைத்து புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகியுள்ளது. இந்த வார காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குரு லாபஸ்தானத்திலும் சுக்கிரன் கர்மஸ்தானத்திலும் இருப்பதால் நீங்கள் எந்த முயற்சியை மேற்கொண்டாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சிகளும் வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் பல்வேறு வகைகளில் சந்தித்து வந்த குடும்பம் மற்றும் உத்தியோகம் ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் விலகி சந்தோஷமும் ஆனந்தமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வார காலகட்டத்தில் கிடைக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.